வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மூவாயிரத்தி முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்தி முப்பத்தொரு பேர் தங்களது உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஒன்பது இடைத்தங்கல் முகாம்களில் முன்னூற்றி முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி இருபத்தொரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளன. பதினேழு வீடுகள் பகுதியளவில் பாதிப்படைந்துள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்ட பொலனறுவை மட்டக்களப்பு பிரதான வீதியுடனான போக்குவரத்து காலை ஏழு மணி முதல் மீண்டும் இடம்பெறுவதாக பொலனறுவை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் கல்வல பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கைது செய்வது தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வீதி விதிகளை மீறி மகிழுந்தை செலுத்தியமைக்காக காவல்துறையினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் மகிழுந்தை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் காவல்துறையினர் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள காவல்துறையின் ஊடக பிரிவு மோட்டார் வாகன போக்குவரத்து சட்டம் மற்றும் தண்டனை சட்ட கோவை ஆகியவற்றை மீறி செயல்பட்டுள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக காவல்துறை நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்ததாக குறிப்பிட்டுள்ளன. சுங்க தொழிற்சங்க கூட்டணி முன்னெடுத்திருந்த தொழிற்சங்க நடவடிக்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் தலையீட்டினை அடுத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடையாளம் காணப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை பரிசோதனைக்கு உட்படுத்தாமல் விடுவிக்க சுங்க பணியாளர்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு அமைய கொள்கலன் பரிசோதனை நடவடிக்கைகளிலிருந்து விலகுவதற்கு சுங்க தொழிற்சங்க கூட்டணி தீர்மானித்திருந்தது. இந்நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டதன் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக சுங்க தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் முக்கியமான திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உலக வங்கியின் தெற்காசியா பிராந்தியத்திற்கான உபதலைவர் மார்டின் ரேசர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டங்கள், கிளீன் sri lanka திட்டம், கிராமிய வறுமை ஒழிப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களுக்கு உலக வங்கியிடமிருந்து நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க இதன்போது உடன்பாடு வெளியிடப்பட்டதாகவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கல்வி, எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வடக்கு அபிவிருத்தி ஆகியவற்றின் புதிய திட்டங்களுக்கு நிதி உதவி வழங்குவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. உலக வங்கியினால் இலங்கைக்கு வழங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ள கடன் உதவியை உரிய சந்தர்ப்பத்தில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அதன் தெற்காசிய பிராந்தியத்திற்கான உபதலைவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறை முன்னேற்றத்தின் மூலம் கிராமிய வறுமையை ஒழிக்க முடியும் என ஜனாதிபதி இந்த சந்திப்பின் போது குறிப்பிட்டுள்ளார். இதற்காக புதிய அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்த முயற்சிகளுக்கும் பொது போக்குவரத்து துறையின் முன்னேற்றத்திற்கும் தேவையான உதவிகளை வழங்குமாறு உலக வங்கி பிரதிகளிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக வடக்கின் அபிவிருத்திக்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் வடக்கில் மூன்று முதலீட்டு வலயங்களை நிறுவ நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இறக்குமதி செய்யப்படும் அரிசி கிலோ ஒன்றுக்கு அரசாங்கம் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரியை அறவிடுவதாகவும் எதிர்காலத்தில் அரிசி கிலோ ஒன்றின் விலை நானூறு ரூபாவாக அதிகரிப்பதனை தடுக்க முடியாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். எந்தவித பாதுகாப்பு முன்னாயத்தமும் இன்றியே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் நீக்கப்பட்டதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இது ஒரு அரசியல் பழிவாங்கல் செயல்பாடாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளையும் அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்ற ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தில் எந்த ஏற்பாடும் இல்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இதேவேளை கோரப்படும் எந்த சந்தர்ப்பத்திலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமையில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை கையளிக்க தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இதே நிலைப்பாட்டிலே இருக்கின்றார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது எமது சொந்த குடியிருப்பு அல்ல, அத்துடன் உத்தியோகபூர்வ இல்லம் என்பது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பினை அடிப்படையாக கொண்டு அரசியலமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளமையாகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கைதடி முருகமூர்த்தி கோவில் பகுதியில் பரிதாபகரமான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பிறந்த குழந்தையின் சடலம் தொப்புள் கொடியுடன் கிணற்றுக்குள்ளிருந்து மீட்கப்பட்டுள்ளது. கிணற்றுக்குள் குழந்தை இருப்பதாக அவதானித்த அப்பகுதி மக்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவலை வழங்கியுள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற சாவகச்சேரி காவல்துறையினர் குழந்தையின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த குழந்தையின் அடையாளம் இன்னும் கண்டறியப்படவில்லை. இது குறித்து சாவகச்சேரி காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியின் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதோடு இதற்கான காரணங்களை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொது கூட்டணியை அமைத்து அடுத்து வரும் தேர்தல்களை முகங்கொடுக்க ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணங்கியுள்ளன. இது தொடர்பாக இரண்டு கட்சிகளின் பிரதிகளும் கலந்துரையாடியுள்ளன. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தி மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய வேண்டுமென்ற யோசனையை ஐக்கிய தேசிய கட்சியால் முன்வைக்கப்பட்டது. இதனை ஐக்கிய மக்கள் சக்தி நிராகரித்தது. இந்த நிலையில் இரண்டு கட்சிகளும் இணைந்து கூட்டணி ஒன்றை அமைக்க இணக்கம் காணப்பட்டது. இது தொடர்பான மேலதிக கலந்துரையாடல்கள் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நூற்றி எட்டு கிலோ கேரளா கஞ்சாவுடன் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒரு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என்றும் பூநகரி, மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் மல்லாவி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களையும் கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சாவையும் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தங்களது அமைப்பிலிருந்து விலகுவதற்கு அமெரிக்கா மேற்கொண்டுள்ள தீர்மானம் வருத்தம் அளிப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்வதற்கான நிர்வாக உத்தரவில் அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். தேர்தலுக்கு முந்தைய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக சுகாதார ஸ்தாபனம் கொரோனா பரவல் உள்ளிட்ட சர்வதேச சுகாதார நெருக்கடிகளை தவறாக கையாண்டதாக டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். உறுப்பு நாடுகளின் பொருத்தமற்ற அரசியல் செல்வாக்கில் இருந்து சுயாதனமாக செயல்படுவதற்கு உலக சுகாதார ஸ்தாபனம் தவறிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள உலக சுகாதார ஸ்தாபனம் அமெரிக்கா உள்ளிட்ட பிற உறுப்பு நாடுகளின் பங்களிப்புடன் மிகப்பெரிய சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச ரீதியாக உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்விற்காக அமெரிக்காவுடனான ஒற்றுமையை பராமரிக்க விரும்புவதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. அதற்காக ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலில் ஈடுபட வேண்டும் எனவும் அமெரிக்கா தமது முடிவை மறுபரிசீலனை செய்யும் என எதிர்பார்ப்பதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கள் இறக்குவதற்கு அனுமதி கோரி விழுப்புரத்தில் மாநாடு மேடையிலேயே கள் அருந்திய சீமான். பனை தென்னை மரங்களிலிருந்து கள் இறக்குவதற்கு அனுமதி கோரி விழுப்புரம் மாவட்டம் கஞ்சலூர் பூரி குடிசையில் நடைபெற்ற கள் விடுதலை மாநாட்டில் சீமான் உள்ளிட்டோர் மேடையிலேயே கள் அருந்தினர். கள் இறக்குவதற்கு தமிழக அரசு தடை விதித்துள்ள நிலையில் மாநாட்டையொட்டி பனை மரத்திலிருந்து கள் இறக்கப்பட்டது. அந்த கல்லை குடத்திலேயே ஊற்றி ஊர்வலமாக எடுத்து வந்து படையலிட்டு மாநாட்டில் பங்கு பெற்றியவர்களுக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சேலம் அம்மாபேட்டையில் பராமரிப்பின்றி பத்து நாட்களாக உணவு தண்ணீரின்றி தவித்த வயதான தம்பதியினரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் முதியோர் இல்லத்தில் ஒப்படைத்துள்ளனர். வெங்கட்ராமன் தெருவில் வசித்து வந்த எண்பது வயதான ராமமூர்த்தி அவரது மனைவி உஷா ராணியை அவரது மகள் பராமரித்து வந்த நிலையில் சில மாதங்களாக அவரும் கைவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.